ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்க்க போகிறது ஸ்கேமர் தேவடா பையனை பற்றி. இந்த தேவடா பையன்கிட்ட நானே ஏமாந்துனுங்கிறான். நானூறுரூபாய்க்கு ஐடி கேட்டான். இவன் வந்து அமுச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு போட்டோ அமுச்சு விட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு டிலீட் ஆயிடுச்சு. நான் வந்து லெவல் எழுதுக்கிற மாதிரி நருட்டோ பண்ணிருக்கிற மாதிரி கேட்டான். இவனும் அமுச்சு விட்டான். ரொம்ப நாள் முன்னாடி இருந்தாலும் டிலீட் ஆயிடுச்சு. சரி, நானும் ஒரு ஐடி ஓகே பண்ணிட்டான். க்யூஆர் கோடு அமுச்சு விட்டான். இதுதான் அந்த க்யூஆர் கோடு. அப்புறமேட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட் பண்ணுங்க அப்படின்னா முந்நூறுபாய்க்கு தானே கேட்டான். ஓகே எஸ் ப்ரோன்னா. இப்போ இல்லை ப்ளஸ் ஐடி என்ன நருட்டோ கொண்டு இருந்தாங்கன்னா நோ ஸ்கேம் பண்ணி போட்டு அந்த ஐடி ஆல்ரெடி ஒருத்தங்கிட்ட விற்றுட்டு எனக்கு விற்கிறதுக்கு பார்க்குறான். அதுவும் நான் சொன்னேன் என்ன ஜோக்கரா அப்படின்னு, நோ ஸ்கேம் அப்படின்றான். ஆல்ரெடி அந்த ஐடியை விற்றுட்டான், அது கூட ஒன்றும் ஞாபகம் இல்லையா. அப்புறமேட்டுக்கு வேறு ஐடி ஃபோட்டோ கேட்டால் அமுச்சு விட்டான். அப்புறம் அமுச்சு விட்டுங்கிறான் பாருங்கள். இதான் நாலஞ்சு கன்று மேக்ஸு இதை அமுச்சு விட்டு முந்நூறுரூவான்னா என் ஸ்கேமர்னு தெரியும். கண்டென்ட்டுக்கோசரம் வந்து இப்படி பண்ணது எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தேவடா பையன் என்ன பண்ணலான்னு அப்படியே சொல்லுங்கள் கமெண்டில். இதெல்லாம் அமுச்சு விட்டான். அப்புறம் கீழே பாருங்கள், நம்ம இதுவும் சேல் பண்ணிட்டான். சும்மா இல்லை, சேல் பண்ணலங்கிறேன், இவனே ஏதோ பண்ணிடுறான்னான்னு தெரில. பாருங்கள், முந்நூறுரூபா அமுச்சு விட்டதுக்கு ப்ரூஃபு. அமுச்சு விட்டு என்ன பண்ணான்னு பாருங்கள். Sorry bro, yes bro, no sorry, அவ்வளோதான். அதுக்கு மிச்சம் பிளாக் பண்ணிட்டு தலைவர் போயினே வந்துட்டார். எங்கே I by all the yes bro, அதுக்கு மிச்சம் நான் பிளாக்கு. இதுக்கு மேலே இவன் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. முடிஞ்ச இவன்கிட்ட யாராவது ஏமாந்தா சொல்லுங்கள், நான் உள்ளே போய் இதை காட்டுறேன். இவனுக்கெல்லாம் பதினெட்டாயிரம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, நம்மளுக்கெல்லாம் இல்லை. ஒரு ஸ்கேமர், பக்கா ஸ்கேமர். இவனை பற்றி ஃபுல்லாக வீடியோ ஒன்றும் சொல்லுங்கள். போட்டு இவனை கிளி கிளின்னு கிழிக்கிறான். இவன்கிட்ட கேட்டு பார்க்கலாமா? மறுபடியும் எங்கே அந்த ஃபோட்டோ எடுத்து இவன்கிட்ட கேட்டு பார்க்கலாம் மறுபடியும். ஆனால் இவன் தரப்போல எனக்கு தெரியும், என்ன பண்ணலான்னு பார்க்குறான். மறக்காமல் லைக் ஷேர் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.